ஹாய் ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் எனக்கு கிச்சனில் உதவியாக இருக்கிற அஞ்சு விஷயம் என்னோடய ஃப்ரீ டைமில் எப்படி பண்ணுவேங்கிறத பற்றி காமிக்கிறேன். என் ஃபேமிலி கூட பேசிகிட்டே இந்த விஷயம்லாம் நான் முடிச்சிருவேன். ஸோ முதலாவது ஏலக்காய். ஏலக்காயை நல்லா வறுத்து ஒரு ஏர்டைட்டான கண்டெய்னரில் போட்டு வச்சுருவேன். ஏலக்காயை வறுக்கும் போது சர்க்கரை போட்டு வறுக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. எனக்கு சர்க்கரை இல்லாமல் பிடிக்கும் அப்படிங்கிறதுனால நான் நல்லா வறுத்து இந்த மாதிரி கோல்டன் நிறம் வந்ததும் அதை எடுத்து நல்லா ஆற விடணும். ஆற விட்டதுக்கப்புறமா மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு பொடி பொடியாக ஆனதுக்கப்புறம் அதையும் ஆற வைக்கணும். ஆற வச்சதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட்டான கண்டெய்னரில் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். அப்போ தான் டக்குன்னு டீ வைக்கும் போதோ இல்லை ஏதாவது ஸ்வீட் செய்யும் போதோ இல்லை ஏலக்காய் தேவைப்படுற பொருளுக்கு டக்குன்னு எடுத்து போட்டுடலாம். ஒவ்வொரு டைமும் அரைச்சிட்டு இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. நான் எங்களுக்கு போதுங்கிற அளவு ரொம்ப கம்மியான அளவு எடுத்து அரைச்சி வச்சுக்கிட்டேன். நீங்கள் வந்து உங்களோட ஃபேமிலிக்கு ஏற்ற மாதிரி பண்ணுங்கள். அடுத்து எங்கள் வீட்டில் ரொம்ப முக்கியமாக பயன்படுத்துகிற ஒரு விஷயம் வெந்தயம். கண்டிப்பாக மார்னிங் எந்திரிச்சதும் வெந்தயம் பவுட்ரு குடிக்கிற பழக்கம் எங்களுக்கு இருக்குது. ஸோ that அந்த வெந்தயம் எடுத்து நல்லா இந்த மாதிரி வறுக்கணும். வறு வறுபடும் போது நல்லா கோல்டன் கலரில் ஆகி கொடுக்கும். அதுவும் இல்லாமல் லைட்டாக வந்து வெடிக்கும். அந்த அந்த டைம் வந்ததும் நீங்கள் வந்து அதை ஒரு தட்டில் போட்டு நல்லா ஆற விட்டுக்கலாம். உடம்போட சூடு வந்து ரொம்ப நல்லா தணிச்சு குடிக்கும். நான் வந்து பொது ரொம்ப காலமாகவே வந்து ஏர்லி மார்னிங் எந்திரிச்சதும் கண்டிப்பாக வீக்லி ஒரு ஃபோர் டைம்ஸ் வந்து வெந்தயம் குடிக்கிற பழக்கம் இருக்குது. மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சதும் நல்லா ஒரு தட்டில் போட்டு ஆற விட்டுக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் மட்டும் ஏர்டைட்டான கண்டெய்னரில் போட்டு வைங்க. இல்லைன்னா வண்டு விழுந்துடும் சீக்கிரமாக. இதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து நிறையா இருக்குது. அந்த வெந்தயத்தோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் போட்டு சர்ச் பண்ணி பாருங்கள், அதில் உங்களுக்கு தெரியும். மெயினாக நான்வெஜ் சாப்பிட்ற அன்றைக்கி கண்டிப்பாக நாங்கள் இந்த வெந்தயம் பவுடர் குடிக்கிற பழக்கம் இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் கான்ஸ்டிபேஷன்லாம் ரிலீவ் ஆகுறது நல்லாவே தெரியும். அடுத்து நம்மளோட ஃப்ரீ டைமில் செய்ய வேண்டிய ரொம்ப முக்கியமான விஷயம் வெள்ளை பூண்டும் சின்ன வெங்காயமும் உரித்து வைக்கிறது. ஏன்னா இதுதான் வந்து சமைக்கும் போது ரொம்ப லேட் ஆகும். அதனால் நான் கண்டிப்பாக என்னோடய ஒரு வாரத்துக்கு ஏற்ற மாதிரி உரித்து வச்சுக்குவேன். நான் நான் மட்டும் உரிக்க மாட்டேன், என்னோடய ஃபேமிலியில் இருக்கிறவங்ககிட்டையும் கொடுத்து என் பாப்பா முதற்கொண்டு உரித்து கொடுப்பா. இந்த மாதிரி வந்து ஹெல்த்தியாக உங்களோட ஃபேமிலி ஆளுங்களை பழக்க விட்டிங்கன்னா அது எல்லாருக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த உரிச்சதை வந்து அப்படியே நீங்கள் எடுத்து ஃப்ரிட்ஜில் வைக்காதீங்க. இப்போ ஃபஸ்ட்டே வந்து கழுவிடுங்க. கழுவி ஒரு துணியில் போட்டு நல்லா காய விட்டுருங்க. காய விட்டு அது ஆறுனதுக்கப்புறமா ஒரு ஏர்டைட்டான கண்டெய்னரில் எடுத்து வச்சுருங்க. நான் பொதுவாக கிளாஸ் ஜார்ஸ் யூஸ் பண்ணுவேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்து இது கூடவே கொஞ்சம் இஞ்சியும் வந்து கட் பண்ணி கழுவி எடுத்துக்கோங்க. அப்புறம் நல்லா அது ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் போட்டு கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த சூடு கொஞ்சம் தணிஞ்சதுக்கப்புறமா ஒரு ஏர்டைட்டான பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. நான் பொதுவாக வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் பண்ண மாட்டேன். எனக்கு வேணுங்கிறப்போ நான் இஞ்சி எடுத்து கட் பண்ணிவிட்டு பூண்டு எடுத்து போட்டு பண்ணிவிடுவேன். இந்த காலத்தில் இருக்கிற அம்மாக்களுக்கு சொல்ல வேண்டிய முக்கியமான விஷயம் வந்து நீங்கள் மட்டுமே எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்யாதீங்க. உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸையும் இன்க்ளூட் பண்ணிக்கோங்க. இது வந்து நமக்கும் நல்லது, அவங்களோட ஃபேமிலி அவங்க லீட் பண்ணும்போது அவங்களுக்கும் நல்லது. பையனானாலும் சரி பொண்ணானாலும் சரி இந்த மாதிரி ஹவுஸ் ஹோல்ட் ஒர்க்லாம் செய்கிறதுக்கு கண்டிப்பாக கற்றுக் கொடுங்க. அவங்களோட வாழ்நாளில் அவங்க நல்லபடியாக வாழ்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்திங்கன்னா தேங்காய். தேங்காய் வந்து நம்ம நிறையா யூஸ் பண்ணுவோம். ஆனால் ஒவ்வொரு டைமும் நம்மளால் உட்காந்து அதை திருவிட்டு இருக்க முடியாது. நான் பொதுவாக அப்படி பண்ண மாட்டேன். ஸோ இந்த மாதிரி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுக்குவேன். எப்போ வேணும்னு போடுதோ அப்போது நான் மிக்சியில் போட்டு ஒரு பல்ஸ் விட்டு ஆட்டிட்டு எடுத்து யூஸ் பண்ணிக்குவேன். அதே மாதிரி தேங்காய் திருவி வந்து பேப்பரில் போட்டு வைக்கிறது அந்த பழக்கம்லாம் ஹெல்த்தி கிடையாது. அதை நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. வைக்கிற பாட்டில்ஸ் எப்போவுமே நீட்டாக க்ளீனான பாட்டிலாக வைங்க. அப்போ தான் இது ரொம்ப காலம் நல்லாயிருக்கும். ஒரு டைம் நீங்கள் யூஸ் பண்ணி முடிச்சு தான் அந்த பாட்டிலை நல்லா கழுவிட்டு தொடச்சி வச்சுருங்க. அதுக்கப்புறமா நெக்ஸ்ட் டைம் போடுங்க. அது மேலேயே மேலேயே போட்டு யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அதில் ஃபங்கஸ் தான் வரும். இப்படி தான் நான் எனக்கு வந்து குக்கிங்கில் ஈஸியாக இருக்கிற ப்ராசஸ் அப்பப்போ செஞ்சு வச்சுக்குவேன். நீங்களும் உங்களுக்கு எது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமோ செஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்து இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Until then take care. God bless you all.